அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
கனகப்பட்டி சித்தர் கோவில் போயிருக்கேன்.
ஓகே.
அங்கருந்து நெறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. இப்ப இந்த அடையார் ஹேண்டிகிராஃப்ட் ஓனரா இருக்கலாம். பல லட்சங்கள்ல நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கலாம்.
ம்.
ஆனா வந்து ஒரு நாலு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருந்த கார் டிரைவர் தான் நான் இன்னைக்கு இங்க ஒர்க் பண்ணிருக்கேன்.
ம்.
இது எல்லாமே என்னன்னா,
மைக்ரோ சிலை கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன?
இப்ப நவராத்திரி டைம்ல ரிட்டர்ன் கிஃப்ட் குடுக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நான் தேடி தேடி நெறைய பிடிச்சிருக்கேன். நம்ம ஷாப்ல வந்து சின்ன விக்கிரகமா இருந்தாலும் இப்ப புதுசா வந்துட்டு நம்ம வந்து அ பாதாள செம்பு முருகருடைய விக்கிரகத்த பஞ்சலோகத்துல பண்ணியிருக்கோம்.
ம்.
பாதாள செம்பு முருகர் வந்து அவர் டோட்டலா டிஃபரெண்டா இருப்பார்.
ம்.
செம்ம வைப் கூட. அங்க இருக்கிறது வந்து செப்பு திருமேனி.
ஓகே. ம்.
நம்மள்ட்ட வந்து சின்ன சைஸ்ல இருந்தாலும் உங்களுக்கு ஃபேஸ் டீட்டெயில்லாம் அவ்ளோ தத்ரூபமா இருப்பாங்க ஐயா.
ஓகே.
ஸோ மினியேச்சர் கொலு வைக்கிறவங்க, அ அதுக்கான ஒரு த்ரீ ஸ்டெப்ஸ், ஃபோர் ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
ஃபைவ் ஸ்டெப்ஸ்லாம். அதுல வந்து குட்டி குட்டியா இந்த மினியேச்சர் அவங்களே அங்கேயே அடுக்கி பார்க்கும்போது நம்மளுக்கே ஆசையா இருக்கும். நம்ம பண்ணலாமா அப்படின்ட்டு.
ஓகே. <chuckles>
ஸோ அந்த வகையில இப்ப கொலு பண்றவங்களுக்கு மினியேச்சர்னா நம்ம அடையார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப் ஒரு ஆப்டான ஷாப்பா இருக்கும். சிலவங்க வந்துட்டு அ சிலை கூட பேசிட்டு இருப்பாங்க.
ஓகே.
ராஜா நம்ம வீட்டுக்கு போலாமா செல்லம், அம்மா கூட வரியா அப்படின்னு கேட்பாங்க.
<laughs> ஓகே. ஆ.
அந்த டைம் அப்படியே நமக்கு அழு தண்ணி வந்துரும் கண்ணுல இருந்து.
ஓகே.
அந்த மாதிரி கஸ்டமர்ல பல விதங்கள் இருக்கிறாங்க.
இங்க பர்ட்டிகுலரா வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர் சிலையும் வச்சிருக்கிறீங்க, பாம்பன் சுவாமி சிலைகளும் வச்சிருக்கிறீங்க. என்ன காரணம்?
நானும் முருகருடைய டிவோட்டின்றதுனால எனக்கு வந்து அது ப- அது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அ சில விஷயங்கள் நம்மளால என் நம்மளால என்னெல்லாம் பண்ண முடியும், நம்மளால என்ன சாத்தியம் அப்படின்னும் போது நான் அதுதான் கொஞ்சம் தேடுவேன்.
ம்.
ஸோ ஐயா கொடுக்குற உத்தரவு, இப்ப கடைக்கு யாருன்னா வராங்க, ஸோ ஐயாவுடைய பிறந்தநாள் டைம்ல வந்து ஒரு வேல் கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு வேல் கொடுப்பேன்.
ம். ஆனா நீங்க வந்து திருவண்ணாமலை மலையோட சேர்த்து வந்து கொண்டு வந்திருக்கிறீங்க. சோ அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன?
இப்ப வந்து திருவண்ணாமலைக்கு போறதே பெரிய விஷயமா ஆயிடுச்சு இப்ப ட்ரெண்டிங்ல.
ம். கண்டிப்பா.
எனக்கு வந்து நான் எப்பவுமே கோபுரத்தை தரிசனம் பண்ணிட்டே இருக்கணும், ஐயாவை தரிசனம் பண்ணிட்டே இருக்கணும்.
ம். ம்.
ரொம்ப வயதானவங்க அவங்க ஃபீல் பண்றது உண்டு.
வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நீங்க வந்தது.
கண்டிப்பாக. ச- எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. பொதுவா நம்ம வந்து கடவுள், நம்ம நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்கு கடவுள் வராரு அப்படின்னா இந்த மாதிரி சிலைகள் மூலியமா தான் நமக்கு வருவார். ஸோ அதுவும் நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு இஷ்ட தெய்வம் வந்து எப்படி இருக்கணும், என்ன மாதிரி டிசைன்ல வேணும். இப்ப நிறைய பேர் வந்து எனக்கு அந்த கோவில் மாதிரி எனக்கு சிலை வேணும், இந்த கோவில்ல இருக்கிற மாதிரி மூலவர் சிலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒட்டு மொத்தமா எல்லா கடவுள்களும் ஒரே இடத்துல இங்க அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ல இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாவே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ பார்க்க பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நான் உங்களை பத்தி கேட்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ மலபார் மணி அப்படிங்கிற ஒரு vlog வந்து பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமா.
ஸோ நிறைய கோவில்கள் வந்து போயிட்டு இருந்தீங்க. ஸோ திடீர்னு அடையார் ஹேண்டிகிராஃப்ட் ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா வந்து இது பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ இது எப்படி தோணுச்சு?
ஃபர்ஸ்ட்டு நான் யூடியூபரா இருந்து நெறைய பேருக்கு தெரியும். நான் அதுக்கு முன்னாடி வந்து மத் மத்த கடைகள்ல வீடியோ பதிவிட்டுருக்கேன்.
ம்.
நெறைய கோவில்களுக்கு போய் பதிவிட்டுருக்கேன்.
ம்.
அது மூலியமா நெறைய கோவிலுக்கு போற ஆரம்பிச்சதுக்கப்புறம், அந்த கோவில்னால சில மிராக்கிள் நம்மளுக்கு ஏற்படும் இல்லையா? அது மாரி நான் லாஸ்ட் டைம் வந்து கனகப்பட்டி சித்தர் கோவில் போயிருந்தேன்.
ஓகே.
அங்கருந்து நெறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. நான் அதுக்கு முன்னாடி வந்து இப்ப இந்த அடையார் ஹேண்டிகிராஃப்ட் ஓனரா இருக்கலாம். பல லட்சங்கள்ல நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கலாம்.
ம்.
ஆனா வந்து ஒரு நாலு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் சாதாரண ஒரு கார் டிரைவர் தான்.
ஓகே.
பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருந்த கார் டிரைவர் தான் நான் இன்னைக்கு இங்க ஒர்க் போயிருக்கேன்.
ம்.
இது எல்லாமே என்னன்னா, நம்மளுடைய எண்ணங்கள்.
ஓகே.
நம்மளோட இலக்கு என்னன்றது, நம்மளோட அந்த எண்ணத்த வச்சு நம்ம பயணிச்சோம்னா, கண்டிப்பா ஒரு நாள் வந்து அதுக்கான வாய்ப்பு வரும்போது நம்ம பயன்படுத்திக்கணும்.
ம்.
எல்லாருக்குமே கண்டிப்பா வாழ்க்கை வந்து மாறும். அந்த தைரியத்தோடையும், அந்த நம்பிக்கையோடயும் பயணிச்சாங்கன்னா, இப்ப நான் இங்க இருக்கிறேன். என்னோட இலக்கு இன்னும் நெறைய இருக்குது. அப்படி தொடர்ந்து போயிட்டே இருப்பேன்.
கண்டிப்பா சார். நான் உங்களுடைய கடைக்கு வந்து பார்த்தப்போ வந்து பொதுவா நம்ம வந்து சிலைகள் அப்படின்றது வாங்குறோம் அப்படின்னா சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கும் அப்படின்னு ஒரு இதுல வருவாங்க.
<clears throat>
ஆனா உங்களோட கடையில மினியேச்சர் வந்து ரொம்ப ஸ்பெஷலா வந்து இருந்தது. இத்தனையும் இவ்வளவுதான் கையுடைய இவ்வளோ பாதியில வந்து ஒரு விக்கிரகம் வந்து செய்ய முடியுமா அப்படின்னா அது எனக்கு வந்து மிகப்பெரிய சர்ப்ரைஸா இருக்கு. அதுவும் பொதுவா அந்த டீட்டெயிலிங் இருக்கு இல்லையா? ஸோ கடவுளுடைய ஃபேஸ் இருக்கும், அந்த கையில வேல் வச்சிருக்கிறதா இருக்கட்டும், இல்ல கையில கரும்பு வச்சிருக்கிறதா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு யூனிக்கான விஷயங்கள் வந்து இவ்வளோ இத்தனையோண்டு ஒரு சிலைக்குள்ள வந்து எப்படி கொண்டு வர்றது, எப்படி சாத்தியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது.
ஆமா.
ஃபர்ஸ்ட் அந்த மைக்ரோ சிலை கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன?
அது என்னன்னா, ந இப்ப வந்து நெறைய கடைகள் இருக்குது. பெரிய, பெரிய கடைகள் இருக்குது.
ம்.
எல்லா கடையிலயும் வந்து பெரிய, பெரிய விக்கிரகம் வந்து மக்கள் வந்து வாங்குறாங்க.
ம்.
ஆனா மக்கள் மனசுல இருக்கிறது இந் எந்த சைஸ்ல வீட்ல வைக்கணும்?
ம்.
எங்க வீட்ல எந்த சைஸ் வைக்கணும்? ஏன்னா ஒரு ஒரு வீட்லயும் ஒரு ஒரு அளவு சொல்றாங்க.
ம்.
இப்ப கடையிலேயே ரெண்டு கஸ்டமர் வந்துட்டாங்கன்னா, அவங்க சொல்லுவாங்க க கட்டவரல் சைஸ்ல தான் இருக்கணும்னு.
ம்.
இன்னொரு கஸ்டமர் அங்க பேசிட்டு இருப்பாங்க. ஒரு சிக்ஸ் இன்ச் இருக்கணும். ஒரு ஜான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
சோ அவங்க கடைக்குள்ள இருக்கிற ரெண்டு கஸ்டமருக்குள்ளேயே அவங்களுக்கு தெரிய மாட்டுது.
ம்.
<clears throat> அப்ப நான் என்ன சொல்லிடுவேன்னா, என்கிட்ட கேட்கும்போது, உங்களுடைய பெரியவங்க, உங்க வீட்ல இருக்க பெரியவங்க உங்களுக்கு என்ன சொன்னாங்களோ, அதையே ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
நீங்க ஒரு கடையில போயிட்டு கேட்க வேணாம்.
ஓகே.
ஒபினியனும் கேட்க வேணாம். ஏன்னா நீங்க பெரியவங்க சொல்றத கேட்டா தான் அவங்களுக்கும் மன திருப்தி இருக்கும்.
ம்.
ரெண்டாவது நீங்களும் ஆத்மார்த்தமா ஒரு நம்பிக்கையோட வாங்கிட்டு போவீங்க. ஒரு கடைக்காரங்க வியா வியாபாரத்துக்கு வேண்டி சொல்லிடுவாங்க.
ம்.
இல்லையா? அவங்க பெரிய சிலை வ வாங்குற மாரி இருந்தாங்கன்னா, இது வைக்கலான்ருவாங்க.
ஓகே. ஆ.
சின்ன சிலை வாங்குற மாரி இது வைக்கலான்ருவாங்க.
கண்டிப்பா. ஆ.
அதனால அ பண ரீதியா இல்லாம நீங்க ஃபர்ஸ்ட்டு விக்கிரகத்த கொண்டு போம்போது ஆத்மார்த்தமா, அ எனக்கு வந்து இப்ப ஐயா வந்து வீட்டுக்கு கொண்டு போப்போறேன்.
ம்.
என் வீட்டுக்கு இன்னைக்கு முருகர் வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல வாங்கிட்டு போய் வைக்கிறோம்.
ம்.
வீட்ல வெ வைக்கக்கூடிய விக்கிரகத்த பூஜை செஞ்சு நம்ம வழிபடும்போது, நம்மள மாரி அதுவும் ஒரு உயிராகுது. நான் என்னதான் விக்கிரகமா குடுத்தாலும், நீங்க அத வழிபடுற முறையில தான் அது வந்து ஒரு உயிராக போகுது.
கண்டிப்பா.
அந்த வகையில நெறைய பேர் வந்து இருக்கிறதுலயே சின்ன சைஸ் பாக்கெட்ல வைக்கணும்னு நெனைக்கிறாங்க. கார் டேஷ்போர்ட்ல வைக்கணும்னு நெனைக்கிறாங்க.
ம்.
கிஃப்ட் குடுக்கணும்.
ம்.
இப்ப நவராத்திரி டைம்ல ரிட்டர்ன் கிஃப்ட் குடுக்கணும்னு நெனைப்பாங்க. அப்ப அந்த மாரியான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நான் தேடி தேடி நெறைய பிடிச்சிருக்கேன். நம்ம ஷாப்ல வந்து சின்ன விக்கிரகமா இருந்தாலும் ஒரு ஒன் ஃபிஃப்டி ருப்பீஸ் நூத்தி ஐம்பது ரூபாயில ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
அதுல மினியேச்சர் ஐடல் நிறைய இருக்குது. ஆனா ஸ்டார்டிங் வந்து நூத்தி ஐம்பது ரூபா ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
நூத்தி ஐம்பது ரூபா ஐடல்ல கூட அந்த ஃபேஸ் ஃபினிஷிங் வந்து ரொம்ப கிளியரா இருக்கும். பியூர் பிராஸ்னால அமைக்கப்பட்டது.
ஓகே. பொதுவா வந்து கடவுளுடைய சிலைகள் வந்து நான் மொதவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு கோவில்கள்ல இருந்தும் எனக்கு மூலவர் சிலை வேணும் அப்படின்றாங்க. இப்ப நிறைய பேர் வந்து எனக்கு பழனி முருகர் சிலை மாதிரி ஒரு சிலை வேணும், திருச்செந்தூர் சிலை மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க ஸ்பெஷலா கொண்டு வந்த சிலைகள் ஏதாவது இருக்கா?
நம்ம வந்து நிறைய பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா ராஜ அலங்கார முருகர் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
பழனி தண்டாயுதபாணி ப பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்ப புதுசா வந்துட்டு நம்ம வந்து அ பாதாள செம்பு முருகருடைய விக்கிரகத்த பஞ்சலோகத்துல பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
ஸோ ஆமா.
பாதாள செம்பு முருகர். ஓகே. நிறைய செலிபிரிட்டிஸ் கூட இப்ப அங்க போயிட்டு அதுவும் ஃபேமஸா இருக்கு.
ஆமா. ஆமா.
ஓகே.
பாதாள செம்பு முருகர் வந்து அவர் டோட்டலா டிஃபரெண்ட்டா இருப்பார்.
ம்.
செம்ம வைப் கூட. ஐயாவுடைய விக்கிரகம் வந்து நம்ம பஞ்சலோகத்துல அமைச்சிருக்கோம். அங்க இருக்கிறது வந்து செப்பு திருமேனி.
ஓகே. ம்.
நம்மள்ட்ட வந்து சின்ன சைஸ்ல வந்தாலும் உங்களுக்கு ஃபேஸ் டீட்டெயில்லாம் அவ்வளோ தத்ரூபமா இருப்பாங்க ஐயா.
ஓகே.
ஸோ பஞ்சலோகத்துல வந்து உங்களுக்கு கொஞ்சம் அஃபோர்டபுளான பிரைஸ்ல இருக்கும். மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸி. அ பஞ்சலோகம்ன்றது ஜஸ்ட் நீங்க ஒரு லெமன் வாட்டர்ல வாஷ் பண்ணாலே உங்களுக்கு அந்த பிரைட்னஸ் வந்துரும்.
ம். ஓகே.
நீங்க பெ பெருசா புளியெல்லாம் போட்டு தேய்க்கணும், பித்தள சாமான் மாரிலாம் இல்லாம, ஒரு ரெண்டு நிமிஷம் லெமன் வாட்டர்ல டிப் பண்ணி எடுத்தீங்கன்னா, நீங்க பஞ்சலோகத்துல என்ன வாங்குனாலும் சரி, விக்கிரகம் வாங்குனாலும் சரி, அ சஸ்திரபந்த வேலு, கையில போடுற காப்பு, எது வாங்குனாலும் மெயின்டனன்ஸ் ரொம்ப ஈஸி.
ம். ஓகே. ஸோ ஒவ்வொருத்தரும் மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வாங்குறது வந்து shivan statue வாங்குவாங்க, முருகர் ஸ்டாச்சு வாங்குவாங்க, விநாயகர் ஸ்டாச்சு. இப்போ நிறைய பேர் வாராகி அம்மன் ஸ்டாச்சு வந்து வாங்குவாங்க. ஸோ ஓவராலா இது மெயினா வந்து வாங்கக்கூடியவங்க உங்க கடைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து கேட்டு வருவாங்க?
நம்ம வந்து நியூட்ரலா தான் வச்சிருப்போம். எல்லா விக்கிரகமும் போகும். நம்ம ஷாப்புக்கு வர கஸ்டமர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் நெறைய கடைக்கு போயிருக்கேன். ஆனா உங்க உங்க கடையில வந்து மினியேச்சர் வந்து கலெக்ஷன்ஸ் பயங்கரமா வச்சிருக்கிறீங்க.
ஓகே.
அ எனக்கு இப்ப நேரம் இல்ல. நான் போயிட்டு மறுபடியும் வரேன்னு சொல்லிட்டு, அவங்க டைம்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து நெறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு போறவங்க நெறைய பேர் இருப்பாங்க.
<laughs> ஓகே.
ஸோ மினியேச்சர் கொலு வைக்கிறவங்க, அ அதுக்கான ஒரு த்ரீ ஸ்டெப்ஸ், ஃபோர் ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
ஃபைவ் ஸ்டெப்ஸ்லாம். அதுல வந்து குட்டி குட்டியா இந்த மினியேச்சர் அவங்களே அங்கேயே அடுக்கி பார்க்கும்போது நம்மளுக்கே ஆசையா இருக்கும். நம்ம பண்ணலாமா அப்படின்ட்டு.
ஓகே. <chuckles>
அவங்க ரொம்ப ஆத்மார்த்தமா அவங்க போய் ஒண்ணு எடுத்து வந்து இங்க வைப்பாங்க. அங்கருந்து ஒண்ணு எடுத்துட்டு வந்து வைப்பாங்க.
ம்.
அவங்களே செட் பண்ணுவாங்க மினியேச்சர்ஸ்ட்ட.
ம்.
ஸோ அந்த வகையில இப்ப கொலு பண்றவங்களுக்கு மினியேச்சர்னா நம்ம அடையார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப் ஒரு ஆப்டான ஷாப்பா இருக்கும். ஏன்னா நெறைய கலெக்ஷன்ஸ் நெறைய முருகர்ல வந்து பலவிதமான பேட்டர்ன்ஸ் இருக்கும்.
கண்டிப்பாக.
அதே மாரி அ டிஃபரெண்ட் டிஃபரெண்டான ஐட்டம் நெறைய இருக்குது. அ எண்ணிக்கையே கிடையாது நம்மளுடைய ஷாப்ல வந்துட்டு.
ம். ம். கண்டிப்பா.
அவ்ளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு.
கண்டிப்பா சார். பார்க்கும்போதே தெரியுது அவ்ளோ கலெக்ஷன்ஸ், அவ்ளோ யூனிக்கான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு. பொதுவா எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கடவுள வீட்ல வந்து விக்கிரகங்களா வச்சு வழிபடும்போது, அதற்கான பூஜைகள் வந்து நம்ம சரியாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து. போனோமா, வச்சோமா, சாமி கும்பிட்டோமான்னு இருக்கக்கூடாது. ஸோ அதற்கான பூஜைகள் வந்து தினமும் நடந்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இப்ப வரக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு சிலை வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா, அதுக்கு இந்த மாதிரியான பூஜைகள் வந்து செய்யுங்க, ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி யாராவது கேட்டிருக்காங்களா?
அத சொல்றக்கூடிய சூழ்நிலை வந்து ரொம்ப கஷ்டம். நம்ம ஷாப்லன்னும்போது.
ம்.
ஏன்னா கடையில கஸ்டமர்ன்னும்போது பல விதமான மைண்ட் செட் உள்ள கஸ்டமர்ஸ் வருவாங்க.
ம்.
அ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அ ஒரு கஸ்டமர் இது வந்துட்டு இதெல்லாம் என்ன விலைன்னு கேட்பாங்க.
ம்.
இதெல்லாம் என்ன விலைன்னு கேட்பாங்க.
ஓ!
அந்த நிமிஷமே நம்மளுக்கு அவங்க கிட்ட அ என்ன இதெல்லாம் அப்படின்னும்போது, என்ன நம்ம சுவாமி விக்கிரகம் தானே, நீங்க தெய்வத்தோட தானே வாங்க வந்திருக்கீங்க.
ஓகே. ம்.
இதெல்லாம் என்ன விலைன்னும்போது அப்படியே நியூட்ரலா பேசிடுவாங்க. நம்மளுக்கு ஒரு மாரி ஆயிடும்.
இது ஆ.
சிலவங்க வந்துட்டு அ சிலை கூட பேசிட்டு இருப்பாங்க.
ஓகே.
"ராஜா நம்ம வீட்டுக்கு போலாமா செல்லம்?
<laughs> ஓகே.
அம்மா கூட வரியா?" அப்படின்னு கேட்பாங்க.
ஆ.
அந்த டைம் அப்படியே நமக்கு அழு த தண்ணி வந்துரும் கண்ணுல இருந்து.
ஓகே. அ.
அந்த மாரி கஸ்டமர்ல பல விதங்கள் இருக்கிறாங்க. அது ஒருத்தொருத்தவங்க மைண்ட் செட். இப்ப நீங்களும் ஒரு திங்கிங்ல இருப்பீங்க, நானும் ஒரு திங்கிங் அது மாரி தான்.
ம். ம்.
ஆனா வந்து கஸ்டமர் வந்து விக்கிரகம் வீட்ல வாங்கிட்டு வராங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் சொல்றது என்னன்னா, ஆத்மார்த்தமா வாங்கிட்டு போணும்.
ம்.
தெய்வத்த வந்து ஆத்மார்த்தமா மனசார நீங்க எங்க வீட்டுக்கு வரணும், எங்க வீட்ல இருந்து நீங்க ஆட்சி புரியணும், எங்க குடும்பம் சுபிட்சமா இருக்கணும். அந்த மாரி எண்ணத்தோட வாங்கிட்டு போணும். அவங்க வீட்ல பார்த்த இந்த சிலை நல்லா இருந்தது. அதனால தான் அவங்க நல்லா ஆயிட்டாங்க போல இருக்குது. அதனால நம்மளும் வாங்கிட்டு போய் வைக்கலாம்.
ம்.
அந்த மாரி மனநிலை இல்லாம, நம்ம ஆத்மார்த்தமா உணர்வுபூர்வமா நம்ம இருக்க பட்ஜெட்டுக்கு சின்னதா இருந்தாலும் போதும்னா ஓகே. இல்ல என்கிட்ட காசு இருக்கு நான் பெருசா வாங்கி வைக்கிறதுனாலும் ஓகே. நான் வந்து அலங்காரமா வச்சுக்க போறேன். என் வீட டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னாலும் நடராஜர் சிலை வாங்கி வைக்கலாம்.
ம்.
ரொம்ப அற்புதமா இருப்பாங்க. முருகர வாங்கி வைக்கலாம்.
ஓகே.
இல்ல நான் நித்தம் அபிஷேகம் பண்ணி நெய்வேத்தியம் படைச்சு வணங்க போறேன். அதுக்கான சிலைய வாங்கிட்டு போலாம். சோ மக்களுக்கு வந்து அவங்க பட்ஜெட்க்கு ஏத்த மாரி பார்த்துக்கிறது சிறப்பான விஷயம்.
ம்.
அ என்ன ஒண்ணுன்னா நம்பிக்கை. நம்பிக்கையும் பொறுமையும் தோட அந்த சிலைய வாங்கிட்டு போய் நம்ம வீட்டு பூஜை அறையில வச்சுட்டு, ஜஸ்ட் ஒரு மஞ்சள் தண்ணிய ஊத்திட்டு காலையில ஒரு அ ஒரு நம்ம டீ போடுறதுக்கு வைப்போம் இல்லையா?
ம்.
பால் வைப்போம் இல்லையா?
ஓகே. ஆ.
அது ஒரு கப் வச்சாலே சாமி சந்தோஷமா ஏத்துப்பாங்க. நம்ம ஒண்ணும் பெருசா படையல்லாம் போடணும்னு அவசியமே கிடையாது.
கண்டிப்
காலையில டெய்லி ஒரு ஒரு டம்ளர் பால் வச்சுட்டாலே அவங்களுக்கு அது போதுமானது.
கண்டிப்பா.
முடிஞ்சா நீங்க டெய்லி அபிஷேகம் பண்ணி நைவேத்தியம் எல்லாம் படைக்கலாம். இப்ப நெறைய பேருக்கு அதுக்கான நேரம் இல்ல இல்லைங்களா?
ம்.
அதுக்கு நான் நான் சொல்றது இது ஒரு விஷயம் தான். உங்களுக்கு எப்ப அபிஷேகம் பண்ணணுமோ பண்ணுங்க. டெய்லி இந்த ஒரு பால் வச்சுருங்க. இல்லன்னா கல்கண்டு திராட்சை வச்சுருங்க. இப்ப நம்மளுடைய கடையில இருக்கிற வாராகி அம்பாள் கூட நான் டெய்லி கல்கண்டு திராட்சை வச்சுருவேன்.
ம். ஓகே.
தண்ணி வச்சுருவேன். என்னால அது பண்ண முடியுது, அது பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அந்த அபிஷேகம்லாம் கூட பண்ண செய்யக்கூடிய அளவுக்கு இங்க ஸ்பேஸ் இல்ல. அதுக்கான அமைப்பு இல்ல. அதுக்கு நான் தெய்வத்த வழிபடாம இருக்க முடியுமா?
கண்டிப்பாக, கண்டிப்பாக. சார் நான் வந்தோனே பார்த்ததுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து அருணகிரிநாதர் இருக்கிறாரு.
ஆமா.
பாம்பன் சுவாமிகள் இருக்கிறாங்க. பொதுவா இவங்க ரெண்டு பேருமே வந்து அ தீவிரமான முருக பக்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முருகருடைய அடிமைகள் அப்படின்னு தான் சொல்லணும். சோ இவங்க ரெண்டு பேருக்குமே நெறைய பக்தர்கள் வந்து இருக்கிறாங்க. சோ இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள அவ்ளோ பேர் வந்து ஃபாலோ பண்றாங்க. அ பொதுவா இவங்களுடைய சிலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலும் நெறைய பேர் வீட்ல பார்க்க முடியறது கிடையாது. எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களும் நெறைய பேர் இருக்காங்க. ஆனா இங்க பர்ட்டிகுலரா வந்து பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் சிலையும் வச்சிருக்கிறீங்க, பாம்பன் சுவாமி சிலைகளும் வச்சிருக்கிறீங்க. என்ன காரணம்?
எனக்கு வந்து நானும் முருகருடைய டிவோட்டின்றதுனால எனக்கு வந்து அது ப- அது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அ சில விஷயங்கள் நம்மளால நம்மளால என்னெல்லாம் பண்ண முடியும்? நம்மளால என்ன சாத்தியம்?
ம்.
அப்படின்னும்போது நான் அதுதான் கொஞ்சம் தேடுவேன். ஸோ ஐயா குடுக்குற உத்தரவு. இப்ப கடைக்கு யாருன்னா வராங்க. ஸோ ஐயாவுடைய பிறந்தநாள் டைம்ல வந்து ஒரு வேல் குடுக்கணும்னு தோணுச்சுன்னா, அவங்களுக்கு வேல் குடுப்பேன்.
ம்.
அவங்க ஆத்மார்த்தமா இருப்பாங்க இல்லையா? அத பார்த்தாலே நம்மளுக்கு செய்யணும்னு தோணும்.
ஓகே. ஆ.
அது நம்மளுடைய உத்தரவு இல்ல. நம்ம நம்ம மைண்டுக்குள்ள அவங்க சொல்றது.
ம்.
அந்த மாரி நம்ம இந்த மாரி அவங்ககிட்ட கேட்பேன். எனக்கு வந்து பாம்பன் சாமியோட விக்கிரகம் செய்யணும்னு ஆசையா இருக்குது.
அ பஞ்சலோகத்துல எல்லாம் செஞ்சா ரொம்ப காசு ஜாஸ்தியாயிடும், விலை ஜாஸ்தியாகும்.
ம்.
அப்ப எல்லாரும் வாங்கணும். அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு திருநீர்ல பண்ணலாம்.
ம்.
இல்ல ஒரு பேப்பர் மெஷ்ல பண்ணலாம். ஸோ நவராத்திரி கொலுக்கு வச்சு வச்சுப்பாங்க. இல்ல வீட்ல வந்து பூஜை அறையில வந்து அப்படியே வச்சுக்கலாம்.
ஓகே.
ஏன்னா பேப்பர் மெஷ்ல வந்து தண்ணி படக்கூடாது.
ம்.
அப்படியே வச்சுக்கலாம். நம்ம அப்படியே வச்சு வழிபாடு பண்ணலாம். அப்புறம் வந்து பாம்பன் சாமி பண்ணியாச்சு.
ம்.
அப்புறம் வந்து அருணகிரிநாதர் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் எப் என்ன பெரிய சவால் ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு ரெண்டு ஃபோட்டோ தான் இருக்கும்.
ம்.
ஒண்ணு நிக்கிற மாரி இருக்கும்.
ஆமா.
இன்னும் உட்காந்து இதுல ஐயா வந்து எப்படி இருப்பாங்கன்றது எனக்கு சுத்தமா தெரியல.
<laughs> உட்கார்ற மாரி இருக்கும். ம்.
இங்க எனக்கு பக்கத்துல வந்து மருதீஸ்வரர் இருக்கிறாரு.
ஆமா.
மருதீஸ்வரர் வந்து நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவர்னே சொல்லலாம்.
ம்.
நிறைய மக்கள் வந்து உடம்பு சரியா தருவாங்க. மருதீஸ்வரர் கோயிலுக்கு வந்து வேண்டிட்டா சரியாயிடும்னுவாங்க.
ம்.
நான் கோயிலுக்கு போயிட்டு சுத்திட்டு வரும்போது அங்க முருகருடைய விக்கிரகம் வந்தது. பக்கத்துல அருணகிரிநாதருக்கு ஒரு சின்ன விக்கிரகம் இருக்குது.
ஓகே. ஆ.
பக்கத்துலயே இருந்தது. அதுல வந்து ஐயா நின்னுட்டு இருக்கிறாரு.
ம்.
அப்ப நான் கொஞ்சம் சார்ந்த பெரியவங்ககிட்ட எல்லாம் கேட்டேன், எந்த அமைப்புல பண்ணாங்கன்னு.
ம்.
அப்ப ஐயா சொன்னாங்க, நீங்க நீங்க த- நீங்க தான் பண்ணணும், தாராளமா பண்ணு, பண்ணிட்டு எனக்கு போட்டோலாம் அனுப்பு அப்படின்னு. அப்புறம் அவங்களுக்கு போட்டோலாம் அனுப்பிச்சேன்.
ஓகே.
அப்புறம் அதுல வந்து கிளி இருந்தா நல்லா இருக்கும், கிளி வைக்கணும் கண்ணா அப்படின்னாங்க.
ம்.
சரி வைக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் கிளி வச்சுட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சேன். ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. நான் அப்புறம் அண்ணா உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
<laughs>
அதுக்கான நேர அமைப்பு எனக்கு இன்னும் கிடைக்கல. இப்போ இந்த பேட்டர்ன் போயிட்டு இருக்குது. மக்கள் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் என்ன ஆச்சுன்னா, ஆஹ் ஒரு அம்மா வந்து வாங்கிட்டு அவங்க ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்களா, ஆனா கிடைக்கலையா.
ம்.
வாங்கிட்டு ஒரு வாரம் கழிச்சு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட பேசிட்டு போனாங்க.
ஓகே.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எ- எனக்கு அப்படியே பக்கத்துலயே நிக்கிற மாதிரி இருக்குது.
ம், ம்.
ரொம்ப ஆனந்தமா அவங்க ஃபீலிங்ஸ் கண்ணுல தண்ணியோட பேசிட்டே இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம இப்ப கரெக்டான பாதையை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
இப்ப பஞ்சலோகத்திலேயே மினியேச்சர்ல ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஒன் வீக்ல ரெடி ஆயிடும்.
ம்.
சேம் அதே போல உட்கார்ந்த திருமேனியில கிளி அமைப்போட பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஒன் வீக்ல ரெடி ஆயிடும்.
ஓகே. கண்டிப்பாக. சோ இப்ப நெறைய பேர் வந்து ஒ- ஒவ்வொரு சிலைகளும் ஒவ்வொரு மாதிரியான இதுல வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பாம்பன் சுவாமிகள் ஏன் விபூதியில சி விபூதி பாம்பன் சுவாமிகள், இது ரொம்ப வித்தியாசமான ஒரு கான்செப்டா இருக்கே, என்ன காரணம்?
ஆமா. இப்ப ந- நம்மளுக்கு அந்த அஹ், சிலையை செய்யக்கூடிய அண்ணன் வந்து என்ன சொன்னாருன்னா, அஹ், நான் எப்பவுமே அண்ணா டிஃப்ரெண்டா பண்ணணும்னா யார்கிட்டயும் இருக்க இல்லாதது பண்ணணும்.
ம்.
நம்மளுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அவங்களுக்கு அந்த புதுசா தெரியணும்ல ஒரு கான்செப்ட் இருக்குன்னா.
ம்.
அப்ப அண்ணன் சொன்னாங்க, நான் விபூதியில பண்ணுவேன். விபூதியில எப்படி நான் பண்ண முடியும்?
<laughs> ஆ.
ரொம்ப வெயிட் ஆயிடுமே, கட்டி ஆயிடுமே, எப்படி செய்ய முடியும்னு. நான் செஞ்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு.
ஓகே.
எனக்கு ஆனா பாம்பன் சாமி பண்ண முடியுமா அப்படின்னு.
ம்.
தாராளமா பண்ண முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைன் இன்ச் டென் இன்ச் இருப்பாங்க ஐயா, எடுத்துட்டு வந்து குடுத்துட்டாங்க.
ம். ம்.
ஸோ ரொம்ப அழகா அது வந்து ஒரு பேப்பர் மிஷின் மெத்தட்லேயே வந்து மேல வந்து ஒரிஜினல் கோவில்ல இருந்து வாங்கிட்டு வந்த திருநீரை வந்து அது மேல வச்சுட்டா நம்ம கையில பட்டாலே அவ்வளோ வாசனையா இருக்கும்.
ஓகே. ம்.
நீங்க அந்த பூசெல்லாம் பிரிக்கும் போது அவ்வளோ மனமா இருக்கும். இப்ப நம்ம ஷாப்ல வந்து பெரிய இது ஒரு ரெண்டு ஆமா ஒரு ரெண்டரை அடி கிட்ட இருப்பாங்க.
ஆமா, பார்த்தேன். சோ ஃப்ரண்ட்ல முன்னாடியே இருக்கு.
அது வந்து அண்ணன் வந்து ஒரு கஸ்டமர் பண்ணாங்களாம்.
ம்.
இது இதை பண்ணது பார்த்து ஒரு கஸ்டமர் அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. பண்ண உடனே இவர் வந்து ரெண்டு பீஸ் போட்டிருக்காரு. ஒரு பீஸ் கஸ்டமர் கொடுத்துருக்காரு, இன்னொரு பீஸை எடுத்து வந்து கடையில் வச்சுட்டாரு.
ம். ஓகே.
ஏன் இங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னு, அது இங்கதான் வைக்கணும்னு வந்து எடுத்து வச்சிட்டேன். நீ யாருக்குன்னா கொடுக்கும்போது கொடுத்துட்டு அப்புறமே எனக்கு காசு கொடு.
<laughs> ஓகே.
எனக்கு காசு கூட வாங்க மாட்டாரு. நீ வித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு காசு கொடுக்கணும்னு.
ஓ!
<laughs>
நான் அவருக்கு இடம் குடுத்துட்டா போதும். ரொம்ப ஆத்மார்த்தமா செய்யக்கூடிய மக்கள். இங்க வந்து இந்த பேப்பர் மெஷ் டால்ல வந்து செய்யக்கூடிய ஆளுங்கள்ல அவர் ஒரு சிறந்த ஆள்.
ஓகே. பொதுவா எல்லாருமே வந்து அ இப்ப எல்லாருக்குமே பொதுவா ஒரு மைண்ட் இருக்கும். சோ நான் அங்க அது பார்த்தேன் சார். எனக்கு அதே மாதிரி இங்க கிடைக்குமா? அப்படின்னு கேட்பாங்க. சோ இல்ல எனக்கு இந்த மாதிரி வேணும் சார். கஸ்டமைஸ் பண்ணி தருவீங்களா? அப்படின்னு நெறைய பேர் கேட்பாங்க. சோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கா?
மோஸ்ட்லி இப்ப கஸ்டமர்ஸ் கேட்கறது எல்லாமே வந்துட்டு இ- இன்னொரு கடையில பார்க்குறாங்க. அவங்களுக்கு அந்த ரேட்டு கட்டுப்படி ஆகல.
ம்.
இல்ல இங்க கம்மியா இருக்குமான்னு ட்ரை பண்றோம். அந்த மாரி வகையில. புதுசா நெறைய பேர் வந்து அவங்க குலதெய்வத்த வந்து செய்யணுன்னுவாங்க. இல்ல அவங்க இஷ்ட தெய்வத்த இல்லாத மாடல் என்ன செய்யணுன்னுவாங்க.
ம்.
அந்த அந்த மாரி பேட்டர்ன் கண்டிப்பா இருந்தா நம்ம செய்து குடுத்துடலாம். அப்படி புதுசா நம்ம ஒரு விக்கிரகத்த உருவாக்கணும்னா, அதுக்கான காஸ்ட் ஜாஸ்தியாகும். அந்த ஃபர்ஸ்ட் டைன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா?
ஓகே. ம்.
அது மக்கள்லயே நெறைய பேருக்கு தெரியும். அந்த ஃபர்ஸ்ட் உருவாக்குறதோட காஸ்ட் ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம்.
அவ் அது அ அந்த விக்கிரகம் வந்து இவங்க மட்டும் தான் கேட்கறாங்க. வேற யாருக்கும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டா, அவங்களுக்கு அந்த டைய கூட குடுத்துருவாங்க. அவங்க அந்த காஸ்ட்ட பேர் பண்ணிக்கிற மாரி இருந்தா.
ம். ஓகே. ஓகே.
ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க வேற யாருக்கும் செஞ்சு தரவும் மாட்டாங்க.
ஓகே. சோ இப்ப பொதுவா எல்லாருமே வந்து இப்போ இங்க அருகில இருக்கிறவங்க, ஸோ இங்க சரவுண்டிங்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இங்க வாங்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஈஸியா இருக்கும். எளிமையானதாக இருக்கும். இப்போ வந்து நான் வேற ஊர்ல இருக்கேன். நான் இந்த ஸ்டாச்சு வந்து நான் இங்க பார்த்துருக்கிறேன். ஸோ எப்படி நான் வாங்குறது? ஸோ நேர்ல தான் வரணுமா?
நம்ப ஆமா.
அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும்ல.
நம்ம ஆல்ரெடி இந்தியா ஃபுல்லா கொரியர் பண்ணிட்டுருக்கோம்.
ம்.
இந்தியா ஃபுல்லா பண்ணிட்டுருக்கோம். நம்ம ஷாப்ல வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து நூறு கொரியருக்கு மேல டெலிவரி ஆயிட்டு தான் இருக்கும்.
ஓகே.
இன்டர்நேஷனல் மட்டும் அவங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் டிஃபரெண்ட் டிஃபரெண்ட்டா மாறும். அந்த வெயிட், அந்த பாக்ஸோட டயாமீட்டர் அத பொறுத்து மாறும்.
ம்.
அது அதுக்கான கொரியர் சார்ஜ் அவங்க குடுக்கறதுக்கு நான் ரெடியா இருக்கேன்னு சொல்லிட்டாங்கன்னா, அவங்க எந்த நாட்டுல இருந்தாலும் நம்ம கொரியர் மூலியமா அனுப்பிச்சுக்கலாம்.
ஓகே.
இதுவரைக்கும் போயிட்டு தான் இருக்குது.
ஓகே. சோ இப்ப நெறைய பேர் வந்து க இங்க நெறைய கஸ்டமர்ஸ் வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா இங்க ஷாப் இருக்கு அப்படின்னா, இந்த கஸ்டமர் இங்க வந்தாங்க. இங்க வந்து பார்த்து இத பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆனாங்க அப்படின்னா, எந்த விக்கிரகத்த பார்த்து ரொம்ப ஷாக் ஆனாங்க?
நெறைய இருக்கு மேம். அ பொதுவா வந்து இங்க வந்துட்டு சஸ்திரபந்தம், ஆ முருகருடைய ராஜ அலங்காரம், இப்ப புதுசா வந்திருக்கிற பாதாள செம்பு முருகர், அந்த மாரிலாம் நெறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
<laughs> ம். ம்.
இதுல வந்துட்டு சண்டிகேஸ்வரர் இருப்பாரு.
ஓகே.
சண்டிகேஸ்வரர் வந்து எல்லா சிவன் கோயில்லயும் பார்த்திருப்பீங்க.
ஆமா.
ஐயாவுடைய கணக்கு எழுதக்கூடிய இது.
ம். ம்.
அ சண்டிகேஸ்வரருடைய விக்கிரகம் நம்ம ஷாப்ல இருக்கும். நெறைய பேர் வந்து சண்டிகேஸ்வரர் இருக்கான்னு கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
அப்ப நான் சண்டிகேஸ்வரர் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணேன். சண்டிகேஸ்வரர் என்ன ஸ்பெஷல்ன்னு பார்த்தீங்கன்னா, வ ஞாபக சக்திக்கு, பசங்களுடைய படிப்புக்கு, ஸோ ஒரு கணக்கு வழக்கு பார்க்கிறவங்களுக்கு என்னென்னலாம் தகுதி இருக்குமோ, அது எல்லாமே நம்மளுக்கு அருள் அருள் பாலிப்பாரு ஐயா.
ஆமா. ஆ. ம்.
ஸோ அந்த வகையில வந்து சண்டிகேஸ்வரர் ஒரு த்ரீ இன்ச் உயரத்துல.
ம்.
நம்ம நம்ம எல்லாமே வச்சிருப்போம். ஆனா எல்லாமே ஒரு த்ரீ இன்ச், ஃபோர் இன்ச் உயரத்துல தான் இருப்பாங்க.
கண்டிப்பா.
எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் என்னோட எண்ணம்.
ம்.
என்னால எவ்வளோ விலை கம்மியா குடுக்க முடியுமோ, என் தகுதிக்கு அது நான் பண்ணிட்டு இருக்கேன் மக்களுக்கு.
ஓகே. சோ இன்னொரு விஷயம், ஒரு மைன்யூட்டா ஒரு விஷயம் நான் நோட் பண்ணேன். எல்லாருமே வந்து கடவுளுடைய சிலைகள் வந்து எந்த அளவுக்கு பார்க்குறாங்களோ, கோவிலுடைய கோபுரமும் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கு எல்லா இடத்துலயும். கோபுரம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்படி பார்க்கும்போது எல்லா இப்ப நெறைய கடைகள்ல வந்து கோபுரங்களும் வந்துருச்சு. திருச்செந்தூர் கோபுரம் ஆகட்டும், திருப்பதி கோ கோபுரம் ஆகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனா நீங்க வந்து திருவண்ணாமலை மலையோட சேர்த்து வந்து கொண்டு வந்திருக்கிறீங்க. சோ அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன?
அது வந்து ஆக்சுவலா வந்துட்டு நம்ப கஸ்டமர்ஸ் வந்து விரும்பி கேட்கிறது தான்.
ம்.
இப்ப வந்து திருவண்ணாமலைக்கு போறதே பெரிய விஷயமா ஆயிடுச்சு இப்ப ட்ரெண்டிங்ல.
ம். கண்டிப்பா.
எனக்கு வந்து நான் எப்பவுமே கோபுரத்த தரிசனம் பண்ணிட்டே இருக்கணும்.
ம்.
ஐயாவ தரிசனம் பண்ணிட்டே இருக்கணும்.
ம்.
ரொம்ப வயதானவங்க. அவங்க ஃபீல் பண்றது உண்டு. வெளியவே போக முடியல. அப்ப நான் இப்ப வெறும் கோபுரத்தையாவது தரிசிச்சுட்டு வந்துடுறேனே அவங்களுக்கு வேண்டி இது ஒரு டிஃபரெண்டான கான்செப்ட் எடுத்து பண்ணுவாங்க அது.
ம்.
இந்த ராஜகோபுரத்த வந்து நம்ம நீங்க சொன்ன மாரி தான். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம அண்ணாந்து அந்த கலசத்த பார்த்து கும்பிட்டாலே வந்து கோவிலுக்குள்ள போன பலன் ஏற்படும்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
கண்டிப்பா. ஆ.
அதனால இதுல வந்துட்டு அண்ணாமலையாரோட கோபுரத்திலே வச்சு அமைச்சோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அண்ணாமலை, உண்ணாமலை தாயோட இருக்கிற மாரி ராஜகோபுரத்துக்கு பேக் சைடு திருவண்ணாமலையே இருக்கிற மாரியான போன்ற அமைப்புல அமைச்சிருக்கோம்.
ம். ஓகே.
இது வந்து டூ டி டைப்ல தான். பேக்ல வந்து ஆல் ஓவரா இருக்கும்.
ம்.
எதனாலன்னா, அது வந்து காஸ்ட் கட் பண்றதுக்கு.
ஓகே.
இன்னும் விலை அதிகமாயிடும் ஃபுல்லா போகும்போது. அது அ ட்ரிபிள் மடங்கு ஆயிடும்.
ம்.
அப்ப இது வந்து டூ டில பண்ணுவாங்க. இந்த மாரி நெறைய புது புது இது வருது. இது இப்ப வந்து திருப்பதி கோபுரத்தோடைய திருப்பதி பாலாஜி வந்திருக்கிறாங்க.
ம்.
அந்த மாரி நெறைய அ புது புது கலெக்ஷன் சண்முகர் இப்ப புது மாடல் வந்து ரெடி ஆயிட்டு இருக்குது.
ஓகே.
சில விஷயம் வந்து நம்ம ஸ்டாக் வந்த உடனே நம்ம ஷ ஷாப்ல இருக்கிறவங்க WhatsAppல ஸ்டேட்டஸ் வைப்பாங்க.
ம்.
அந்த ஸ்டேட்டஸ் பார்த்து அன்னைக்கே போயிடுவாங்க.
ஓகே.
வந்ததே ஒரு ரெண்டு பீஸா தான் இருக்கும். நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள அந்த ரெண்டு பீஸ் போயிடும்.
அ. <laughs> ஓகே.
திருப்பி திருப்பி ஒரு அ ரெண்டு, மூணு வாரம் புரொடக்ஷன் போயிட்டு ரெடி ஆகி வந்தப்போ தான் எனக்கு வீடியோ கிடைக்கும்.
ம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்.
நானே ரசிக்கலையே இன்னும் சிலைய.
<laughs> ஓக் கண்டிப்பா.
நம்மளுக்கும் தோணும் இல்லையா? ஆஹா எவ்வளோ அழகா பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலைய ஒரு அரை மணி நேரம் பார்ப்போம்.
ஆ. ம்.
அது டக்குனு போயிடுமா, என்னடா வந்தது போயிடுச்சு.
<laughs> ஓகே.
அந்த மாரி ஃபீல் ஆகும்.
Okay sir. Sir இப்ப இவ்ளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இவ்ளோ விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். கண்டிப்பா அட்ரஸ் எங்கன்னு கேட்பாங்க. கண்டிப்பா. சோ எங்க இருக்குங்கிறத நீங்களே சொல்லிடுங்க.
நம்ம ஷாப் கரெக்ட்டா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை Thiruvanmiyur மருதீஸ்வரர் கோயில் பக்கத்துல நார்த் மாட ஸ்ட்ரீட், வடக்கு மாட வீதியில தான் நம்மளுடைய அடையார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப் இருக்குது. நீங்க நேரடியா வந்து வாங்கும்போது உங்களுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அ உங்களுக்கு பிடிச்சமான விக்கிரகத்த நீங்க வாங்கலாம்.
கண்டிப்பாக. சோ ரொம்ப அருமையாக நெறைய விஷயங்கள். சோ இவ்ளோ எனக்கு முக்கியமா நான் அட்மையர் ஆனது வந்து அந்த மினியேச்சர்ல தான்.
ம்.
சோ அவ்ளோ நுணுக்கமா ரொம்ப அழகா முருகருடைய முகமாகட்டும், ஒ வச்சிருக்கக்கூடிய விஷயங்களாகட்டும் எல்லாமே ரொம்ப நுணுக்கமா அழகா இருந்தது. மிக்க நன்றி சார்.
Thank you.